பண்டைய காலம். காடுகளும் வயல்களும் சிறு கிராமங்களும் நிறைந்த ஒரு காலம். அந்த காலத்தில் மக்களால் பகவான் என்று அழைக்கப்பட்ட புத்தர் தன் சீடர்களுடன் ஊரூராக நடந்தே பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர்கள் பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான்: மனிதர்களுக்கு துன்பத்தின் காரணத்தையும் அதிலிருந்து விடுபடும் வழியையும் சொல்லிக் கொடுப்பது. நீண்ட பயணம், அதிகரிக்கும் பசி. ஒரு நாள் காலை, சூரியன் மெல்ல எழுந்து கொண்டிருந்த நேரம். புத்தரும் அவருடைய சீடர்களும் ஒரு அடர்ந்த காடை கடந்து ஒரு சிறிய கிராமத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தார்கள். முந்தைய நாள் முழுவதும் அவர்கள் நடந்திருந்தார்கள். இரவு காட்டு மரங்களின் கீழ் தங்கியிருந்தார்கள். அந்த இரவு உணவு கொஞ்சம் அரிசி கஞ்சி, சில காட்டுக்காய்கள், அவ்வளவுதான். அதனால் அன்றைய காலை சீடர்களின் வயிறு வெறுமையாக இருந்தது. பசி மெதுவாக வலிக்கத் தொடங்கியது. சில சீடர்கள் மனதில் நினைத்தார்கள், இன்றாவது நல்ல உணவு கிடைக்குமா? சூடான சாதம், பருப்பு, காய்கறி கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஆனால் புத்தர் அதே அமைதியான நடை, அதே மென்மையான முகம். அந்த சிறிய கிராமம். அவர்கள் சென்றடைந்த கிராமம் மிகவும் ஏழ்மையானது. சில குடிசைகள், வைக்கோல் கூரைகள், சுவர் முழுக்க மண். அந்த கிராமத்தில் வசித்தவர்கள் பெரும்பாலும் விவசாயிகள். அந்த ஆண்டு மழை சரியாக பெய்யவில்லை. விளைச்சல் குறைவு, உணவு பற்றாக்குறை. அப்படிப்பட்ட சூழலில்தான், அது ஏழ்மை காரணமாக அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. எதை கிடைக்கிறதோ அதையே ஏற்றுக்கொள். ருசி பார்க்காதே. விருப்பம் வெறுப்பு வளராதே. இதுதான் அந்த வழி. அந்த கிராமத்துப் பெண். அந்த கிராமத்தில் சுமித்ரா என்ற ஒரு நடுத்தர வயது பெண் இருந்தாள். அவளுடைய வாழ்க்கை எளிதல்ல. கணவர் சில வருடங்களுக்கு முன் இறந்துவிட்டார். ஒரே மகன், அவனும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தான். அவளிடம் இருந்தது கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பச்சை பயிறு, சில காட்டுக்கீரைகள், உப்பு மட்டுமே. அந்த நாள் காலை அவள் தன் மகனுக்காக ஒரு உணவு தயாரித்துக் கொண்டிருந்தாள். அந்த உணவின் பெயர் யவகஞ்சி. அந்த உணவு என்ன? உணவின் பெயர் யவகஞ்சி, யவா காஞ்சி, பார்லி அண்ட் ரைஸ் குரூவல். அதில் என்னென்ன இருந்தது? யவம், பார்லி, வயிற்றை குளிரச் செய்யும், எளிதில் ஜீரணமாகும் தானியம். சிறிதளவு அரிசி, சக்தி தரும், உடம்புக்கு அடிப்படை உணவு. பச்சை பயறு நீர், லேசான புரதம், உடலை பலப்படுத்தும். காட்டுக்கீரைகள், இரும்புச்சத்து, உடலுக்கு தேவையான உப்புச்சத்துக்கள். உப்பு ருசிக்காக அல்ல, உடல் சமநிலைக்காக. எண்ணெய் இல்லை, மசாலா இல்லை, பருப்பு தாளிப்பு இல்லை. மிகவும் எளிய உணவு. சுமித்ராவின் மனக்குழப்பம்.
அந்த நேரத்தில்தான் புத்தரும் சீடர்களும் அவளுடைய குடிசையின் முன் நின்றார்கள். சுமித்ரா அவர்களை பார்த்தவுடன் அறிந்தாள், இவர் புத்தர். அவளுடைய மனம் மகிழ்ச்சியிலும் பயத்திலும் அலைந்தது. இவ்வளவு பெரியவர், ஆனால் என்னிடம் இருக்கிறது இந்த எளிய கஞ்சி மட்டுமே. இதை கொடுத்தால் அவமானமாக இருக்குமோ? அவளுடைய கை நடுங்கியது. புத்தர் அவளுடைய முகத்தை பார்த்தார். அவளுடைய மனநிலையை புரிந்து கொண்டார். மெதுவாக சொன்னார், தாய், உன் வீட்டில் இன்று எது இருக்கிறதோ அதுவே எங்களுக்கு சிறந்த உணவு. அந்த வார்த்தைகள் சுமித்ராவின் கண்களில் நீரை வரவழைத்தது. சுமித்ரா மண் பாத்திரத்தில் அந்த யவகஞ்சியை எடுத்தாள். அது அதிக சூடாக இல்லை, அதிக குளிராகவும் இல்லை, லேசாக அடர்த்தி. அவள் அதை புத்தரின் பாத்திரத்தில் ஊற்றினாள். சில சீடர்கள் மனதில் நினைத்தார்கள், இது குழந்தை உணவு போல இருக்கிறதே, இதால் பசி தீருமா? புத்தர் அந்த கஞ்சியை மெதுவாக பார்த்தார். அதன் மணம், அதன் நிறம், அதன் வெப்பம். பின்னர் கண்களை மூடி ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். அந்த அமைதி சுற்றியிருந்த எல்லாரையும் அமைதியாக்கியது. பிறகு அவர் சொன்னார், இந்த உணவில் தாயின் உழைப்பிருக்கிறது, அவளுடைய அன்பிருக்கிறது, அவளுடைய தியாகம் இருக்கிறது. பின்னர் அவர் மெதுவாக சாப்பிட்டார். அவசரமில்லை, ருசி பற்றிய கருத்தில்லை, ஒவ்வொரு கவளமும் முழு கவனத்துடன். அந்த உணவு எப்படி மருந்தானது? சீடர்கள் கவனித்தார்கள். அந்த எளிய கஞ்சி சாப்பிட்ட பிறகு புத்தரின் முகம் மேலும் ஒளிர்ந்தது. உடலில் சோர்வில்லாமல் இருந்தது. பயணத்திற்கான சக்தி கிடைத்தது. அப்போது புத்தர் சொன்னார், உணவுதான் உடம்புக்கு நல்லதா கெட்டதா என்பதை தீர்மானிப்பது உணவு அல்ல, மனநிலை. அவர் சீடர்களிடம் விரிவாக சொன்னார், கோபத்துடன் சாப்பிட்டால் அமிர்தமும் விஷமாகும். பயத்துடன் சாப்பிட்டால் உடல் இறுக்கமடையும். பேராசையோடு சாப்பிட்டால் உடல் சோர்வடையும். ஆனால் நன்றியோடு, அமைதியோடு, முழு கவனத்துடன் சாப்பிட்டால் எளிய யவகஞ்சியும் மருந்தாக மாறும். அந்த நாள் சுமித்ரா உணர்ந்தாள், அவள் கொடுத்தது ஒரு கஞ்சி மட்டுமல்ல, அவள் கொடுத்தது அன்பு, தியாகம், நன்றி. சீடர்கள் உணர்ந்தார்கள், பசி என்பது வயிற்றில் மட்டுமில்லை, அது மனத்திலும் இருக்கிறது. புத்தர் உணர்த்தினார், என்ன சாப்பிடுகிறோம் அதைவிட எப்படி சாப்பிடுகிறோம் என்பதே வாழ்க்கை. சாப்பிட்டால் நல்லது என்று புத்தர் வழியில் சொல்லப்படும் உணவுகள். கேள் ஒன், எளிய இயற்கை உணவு. உடம்பு சுலபமா ஜீரணிக்கிறது. கஞ்சி, அரிசி, கம்பு, சாமை, வரகு. சாதம் பிளஸ் காய்கறி, கீரைகள், பழங்கள், பருப்பு, பயறு. ஏன் நல்லது? உடம்புக்கு சுமை இல்ல, மனசும் அமைதியா இருக்கும். கேள் டூ, அளவோடு சாப்பிடும் உணவு. அதிகமில்லை, குறைவுமில்லை. புத்தர் சொன்னது, வயிற்றை முழுக்க நிரப்பாதே, சிறிது பசி இருந்தால் உடல் விழிப்புடன் இருக்கும். கேள் த்ரீ, அமைதியாக கவனத்துடன் சாப்பிடும் எந்த உணவும் கோபமில்லாமல், பயமில்லாமல், நன்றியோடு. அதே உணவு கூட மருந்தாக மாறும். எக்ஸ், சாப்பிடாமல் இருப்பது நல்லது அல்லது குறைப்பது நல்லது.
ஃபயர் அதிக ஆசையோடு சாப்பிடும் உணவு. இன்னும் வேண்டும், ருசிக்காக மட்டும். ருசி கெட்டதில்ல, ஆசைதான் கெட்டது. சால்ட் ஷெமுகர் மிக அதிகமாக பதப்படுத்திய உணவு. அதிக எண்ணெய், அதிக உப்பு, அதிக சர்க்கரை. Fast food, junk food. ஏன் தவிர்க்கணும்? உடம்பு மட்டுமில்ல, மனசும் சோர்ந்து போகும். எக்ஸ் கோபத்தோடு, கவலையோடு, பதற்றத்தோடு சாப்பிடும் எந்த உணவும், அது நல்ல உணவாக இருந்தாலும் விஷம் போலவே வேலை செய்யும். புத்தர் சொன்ன Golden Rule: உணவு உன்னை குணப்படுத்துதா இல்ல களைப்படைய வைக்குதா என்பதை தீர்மானிப்பது உணவு அல்ல, உன் மனநிலை. சிம்பிளா சொல்லணும்னா, ஒன் நல்லது. எளிய உணவு, அளவோடு, அமைதியாக, நன்றியோடு. எக்ஸ் தவிர்க்கணும். அதிக ஆசை, அதிக ருசி வேட்டை, கோபத்தோடு சாப்பிடுதல்.